இருக்கிறதுனால ரொம்ப போர் அடிக்குதுமா. ச்சே, இந்த பேச்சுலர் பசங்களாம் எப்படி தான் வாழ்றானுங்களோ தெரியல. ம்.
ஹலோ அண்ணே, என்னண்ணே திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லடா, இவ்வளோ பெரிய வீட்டில் பெட்டில் தனியாக படுக்கிறதுக்கு ரொம்பவே போர் அடிக்குதுடா. என் பொண்டாட்டி வேறு ஊருக்கு கிளம்பி போயிட்டா, பொழுதே போக மாட்டேங்குதுடா.
என்னண்ணா, பொண்ணு ஏதாவது வேணுமா?
அட போடா, உங்ககிட்ட இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் ஆல்ரெடி நிறைய பேர் கை வச்சிருப்பானுங்கடா. எனக்கு வெர்ஜினா ஒன்று வேணும்டா. யாராவது வெர்ஜினா இருக்கிற பொண்ணு இருந்தா அனுப்பி வைடா.
சரிங்கண்ணா, நீங்க கேட்டுட்டீங்கல்ல, நீங்க கேட்டு நான் என்னைக்காவது இல்லைன்னு சொல்லியிருக்கேனா? நம்ம கிட்ட நீங்க கேட்ட மாதிரி நிறைய வெர்ஜின் பொண்ணு இருக்குண்ணா, அனுப்பி வைக்கிறேன். சரியா? நீங்க போனை கட் பண்ணுங்க, அடுத்த நிமிஷம் அந்த பொண்ணு உங்க வீட்டு முன்னாடி வந்து நிப்பா. ஓகேங்களா? சரிண்ணா, நான் போனை வச்சிடுறேன்.
சரிடா. அதுக்குள்ள வந்துட்டாளா? செம ஃபாஸ்டா இருக்கானே.
சார், நான் வந்து
ஏதோ ஏப்ப சாப்பியா அனுப்புவான்னு பார்த்தா லட்டு மாதிரி அனுப்பியிருக்கான்.
ஆ? என்னது?
கண்ணா, லட்டு தின்ன ஆசையா? சரி வா வா, உள்ள வா.
ஆ. ம். ம். சார், அது வந்து
இங்கெல்லாம் எதுவும் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் பெட்ல உட்காந்து பேசலாம். இங்க வாஸ்து சரி கிடையாது, வா பெட்ரூம் போலாம்.
ம்.
உட்காரு.
ம்.
இங்க பாரு, இங்க நம்மள டிஸ்டர்ப் பண்றதுக்கு யாரும் கிடையாது.
ம்.
அதனால நீ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா என்ன சந்தோஷப்படுத்தணும். நான் சந்தோஷ மழையில் நனையணும். என்ன சொல்ற? ஓகேவா?
ஓகே. ம்.
ச்சே, எவன்டா அவன் இந்த நேரத்துல சிவபூஜையில கரடி மாதிரி? சரி, நீ இங்கே இரு.
ம்.
யாருன்னு போய் பார்த்துட்டு அவங்கள பேசி அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ம்.
எவனுக்கும் மூக்கு வேர்த்திருக்க போலாதான் இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்றான். ஏய், யாரா நீ? டேய் டேய், என்னடா பண்ற?
அடிங்க போடா.
டேய், என்ன கதவு மூடுற? டேய், உனதான் நான் கேக்குறேன், பதில் சொல்றா. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ள வந்து எம்எல்ஏ கை வைப்ப?
ஆ? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஓவரா என்கிட்ட கத்துனேன்னு வச்சுக்க, மூஞ்ச கிழிச்சிருவேன்.
என்னடா விட்டா ஓவரா பேசுற?
ஏய்.
அது இருக்கட்டும். உன்னோட வீட்ல நகைங்க, பணம் ஏதாவது இருக்கா?
ஏய், யார் நீங்க ரெண்டு பேரும்? என் வீட்டுல பணம் இருந்தா உங்களுக்கு என்ன, நகை இருந்தா உங்களுக்கு என்ன? ஆமா, நீ புரோக்கர் தேவா அனுப்புன பொண்ணு தானே, ஏன் இப்படி பண்ற?
ம்.
ஆமா, நான் தேவா அனுப்புன பொண்ணுதான். அது இங்க வந்ததுக்கு அப்புறம் நீ சொன்னல, உங்க வீட்ல யாரும் இல்லன்னு, தனியா தான் இருக்கேன்னு ஒளர்னல.
சோ இங்க இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் திருடலான்னு பிளான் பண்ணோம்.
ம்.
ஆஹா, இவன் கூட உன் ஆள் தானா?
ஆமா, இவரு என்னோட ஆளுதான். என்ன இங்க டிராப் பண்ணலாம் தான் வந்தாரு. நீ வளர்னதுக்கு அப்புறம் தான் பிளானே மாறுச்சு. நாங்க கேக்கறது நீ குடுக்கலன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னோட உயிரு பறி போயிடும்.
டேய், நகையெல்லாம் எங்க வச்சிருக்கன்னு சொல்லு,
ம்
சார்
இல்லன்னு வச்சுக்க
ம்
சார் சொல்லிடுறேன் சார், என்ன எதுவும் செஞ்சிடாதீங்க சார்.
வந்து எடுத்து குடுறா.
விட்டுருங்க சார்.
ம்
எங்க வச்சிருக்க? சீக்கிரம் எடு.
ம்.
சார் எடுத்துறேன் சார். இது இருக்கு சார்.
ஏண்டா இவ்வளவுதான் இருக்கா?
ஆமாம் சார், இவ்வளோதான் இருக்கு.
ஏண்டா நீ அவன்கிட்ட என்ன கேட்ட? உன் மூஞ்சிக்கு வெர்ஜின் பொண்ணுதான் தேவையா?
ஆ ஆ.
ஒன்னு விட்டான்னு வச்சுக்கோ. பொண்ணுங்களை இந்த மாதிரி வேலைக்கு கூப்பிடுறதே தப்பு. அதுலயும் உனக்கு வெர்ஜினா இருக்கிற பொண்ணு தான் வேணுமா? அடிச்சுன்னு மூஞ்சி கிஞ்சிலாம் குழம்பிரும் பாத்துக்க.
ப்ளீஸ் என்ன எதுவும் பண்ணிடாதீங்க மேடம்.
நீ எல்லாம் செத்த பாம்புடா. ஒன்ன அடிச்சா எனக்கு தான் அசிங்கம். போடா. இன்னொரு விஷயம், நாங்க இங்க வந்து திருடினது யார்கிட்டயாவது தப்பி தவறி சொன்னேன்னு வச்சுக்கோ, கழுத்து அறுத்து போட்டுருவேன்.
ம், புரிஞ்சதா?
ம்
வா போலாம்.
ம்.
ஐயோ, ஒரு நல்ல பொண்ணை அனுப்பி விடுன்னு சொன்னதுக்கு அந்த புரோக்கர் பையன் இப்படி கள்ளத்தனம் பண்ற பொண்ணை அனுப்பி வச்சிட்டானே கடவுளே.
வாங்க வாங்க.